பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு கேப்டன் விஜயகாந்த் 77வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு தேமுதிக நிறுவனர் நடிகர் கேப்டன் விஜயகாந்த் 77வது பிறந்தநாள் விழா நகர செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் விஜயசங்கர் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் ராமச்சந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரத்தினம், மாவட்ட துணை செயலாளர் இந்திராணி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் கணேசன், நகர அவைத் தலைவர் கிருஷ்ணன், மாவட்ட பிரதிநிதிகள் துரைராஜ், அஸ்லாம் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.